தேசிக பரமாச்சாரிய சுவாமிகள் அவர்கள் அருளாசி வழங்குகின்றார் சிவா திரு சிற்றன் வளன் அபகார நிந்தை ஒட்டு உலாதே குறியாதே உபதேசமந்திரப் பொருளாலே உனை நான் இணைந்து அருள் பெறுவேனோ இவமா மகன் தனக்கு இளையோனே மடந்தை உத்தமிபால ஜபமாலை தந்த சத்குருநாதபமாலை தந்த சத்குருநாத திருவாவினங்குடி பெருமா திருவாவினங்குடி பெருமா எல்லாமல்ல ஞானமே வடிவாகிய ஞானம் ராஜ பெருமாவுடைய திருவடி வணங்கும் திருக்கயிலாய பரம்பரை திருவாவுடா ஆதின ஆதீன குரு அனுசராயமுத்திய திருப்படி போற்றி வணங்கும் நாமெல்லாம் எல்லாம் இன்றைய தினம் பழனியிலே அனைத்துலக முத்தமிழ் முருகன் மாநாடு சிறப்பாக நடைபெற்றது இந்த இரண்டு நாளிலே இயல் இசை நாடகம் என போற்றி முருகப்பெருமானை வாழ்த்தினார்கள் நாம் எல்லாம் இறைவனை வாழ்த்த வேண்டும் ஏன் வாழ்த்த வேண்டும் அவன் வாழ்வதற்காக இல்லை நாம் வாழ்வதற்காக நம்ம நாடு உலகம் குடும்பம் எல்லாம் வாழ்வதற்காக நாம் அவனை வாழ்த்த வேண்டும் இந்த வாழ்த்தவாயும் நினைக்க மடனஞ்சும் தாழ்த்த சென்னையும் தந்த தலைவனை சூழ்த்த மாமல தூபி துதியாதே வீழ்த்த வாவினையே நெடுங்காலமே அவனை வாழ்த்தினால் நாம் நெடுங்காலம் வாழலாம் இன்றைய தினம் சிறப்பாக இரண்டு நாள் இந்த அனைத்துலக மாநாடு நடைபெற்றது முதல் நாளிலே தொடக்க நாளிலே நமது தமிழக முதல்வர் மு ஸ்டாலின் அவர்கள் தொடங்கி வைத்த இந்த மாநாடு ஒரு வெற்றி மாநாடாக திகழ்கிறது நாம் எல்லாம் இறை வழிபாடோடு இருக்க வேண்டும் இந்த அனைத்து கோயில்களின் நமது சேகர்பாபு அவர்கள் மிக செம்மையாக இரண்டு நாள் அடும்பாடுபட்டு நமக்கு நிகழ்த்தி காட்டினார்கள் மற்றும் ஆசிரியர் பெருமக்கள் எல்லாம் இடைவிடாது உழைத்து கொண்டிருந்தார்கள் மற்றும் ஜசிவம் பாரதி பாஸ்கர் எல்லோரும் முருகனை பற்றி அருமையாக பேசினார்கள் நாமெல்லாம் இந்த உலகம் வாழ்வதற்கு இறைவன் படைத்துக் கொடுத்தார் இந்த உயிர்கள் அழிவதில்லை இறைவன் என்று இருக்கின்றானோ இதுபோல் இந்த உயிர்கள்லாம் இருக்கின்றன இறைவனுக்கும் அழிவில்லை உயிர்களுக்கும் அழிவில்லை ஆனால் உயிர் செய்த வினையின் காரணமாக இறைவன் நமக்கு இந்த உடம்பை தருகிறான் இந்த உடம்பு அழியக்கூடியது அழிவில்லாதது இந்த உடம்புக்குள்ளே இருக்கிற உயிர் இறைவனுக்கும் அழிவில்லை உயிர்களுக்கும் அழிவில்லை இறைவன் மும்மலம் மற்றவன் அவன் மலங்கள் இல்லாத நாம் மும்மலங்களோடு இருக்கிறோம் ஆணவன் கண்மன் மாய் இந்த மூன்றும் நீங்க வேண்டும் நீங்கினால்தான் இந்த உயிர் இறைவனே திருவடியை சேர வேண்டும் இங்கே ஆண்டவராக ஞான பண்டிதனாக நமக்கு அருள் பாலித்துக் கொண்டிருக்கிறான் அப்படிப்பட்ட முருகப்பெருமானை எல்லோரும் ஒரு விழாவாக கொண்டாடினார்கள் நாம் எல்லாம் பார்த்து கொண்டிருக்கிறோம் குழந்தைகள் முதல் பெரியவர்கள் வரை இங்கே ஒரு சந்தோஷமான ஒரு நிகழ்ச்சியை நிகழ்த்தி கொடுத்த முதல்வருக்கும் மற்றும் சேகர்பாபு அவர்களுக்கும் இந்த உலகம் என்று என்றும் கடமைப்பட்டிருக்கும் நாம் எல்லாம் பிறவி எடுத்து கொண்டே இருக்கிறோம் அதெல்லாம் நாம் நினைத்து பார்க்க வேண்டும் திருப்பவில்லை அருணகி அருணகிநாத அருமையாக சொல்கிறார் ஏழு கடலை மணலை அளவிடின் அதிகம் எனது இடற்பிறவி அவதாரம் ஏழு கடலை மணலை எண்ணினாலும் என்ன முடியுமே தவிர ஆனால் நம்முடைய பிறவியை எண்ணவே முடியாது அவ்வளோ பிறவி நாம் பிறந்து பிறந்து இழைத்திருக்கிறோம் இதற்கெல்லாம் என்ன காரணம் வினைதான் வினை என்பது என்ன பாவம் புண்ணியம் பாவத்தின் பலன் நாம் துன்பத்தை அனுபவிக்கிறோம் புண்ணியத்தின் பலன் நாம் வாழ்க்கையில் நம்ம சந்தோஷமாக வாழ்கிறோம் இது இரண்டுமே வினை தான் இந்த இரண்டு வினையுமே நீங்க வேண்டும் என்பதற்காகத்தான் நாம் திருக்கோயிலுக்கு செல்கிறோம் இறைவனை வழிபடுகிறோம் இன்னும் மேலும் நாம் எல்லாம் கடைபிடிக்க வேண்டியதெல்லாம் நிறைய இருக்கிறது எந்த உயிரையும் நாம் கொல்லக்கூடாது எல்லா உயிர்களுக்கும் நாம் அன்பு காட்ட வேண்டும் தாய்மான சுவாமி அருமையாக சொல்கிறார் எவ்வுயிரும் தன்னுயிர் போல் என்னை இறங்கவும் என் தெய்வ அருக்கருணை செய்யாய் பராபரமே என்கிறார் எந்த உயிருக்கும் நாம் துன்பம் தூக்கிறார் அப்படி நாம் துன்பம் செய்தால் அது வினையாக மாறி நாமே துன்பத்தை அனுபவிப்போம் இது வல்லுவரே அருமையாக சொல்லுகிறார் திருக்குறளில் பிறர்க்கின்னா முற்பகல் செய்யின் தமக்கின்னா பிற்பகல் தாமே வரும் என்று வல்லுகிறான் நாம் என்ன செய்கிறோமோ அதுதான் நமக்கு திருப்பி வரும் அது பாவகமானாலும் சரி புண்ணியமானாலும் சரி அந்த பலனை நாம தான் அனுபவிப்போம் இந்த உயிர் ஒவ்வொரு நாளும் ஐந்தவத்தையாக செயல்படுகிறது இதெல்லாம் நாம் தெரிந்து கொள்ள வேண்டும் உயிர் நாம் இப்போ விழிப்பு நிலையில் இருக்கும்போது நெற்றிக்கு நேரம் இருக்குது இந்த உயிர் அப்புறம் நாம் தூங்கும் போது கீழே கழுத்து கீழே இறங்கி நனவு கனவு உறக்கம் ஏர் உறக்கம் உயிர் படக்கம் இப்படி ஐந்து விதமாக உயிர் செயல்பட்டு கொண்டிருக்கிறது இதெல்லாம் நம்ம தெரிந்து சைவ சித்தாந்தம் படித்தாதான் நம்ம தெரியும் இந்த உயிர் அருமையாக சொல்கிறார் திருவள்ளுவர் இந்த திருக்குறள்லாம் நாம் எல்லாம் படிக்க வேண்டும் அப்போதான் நமக்கு அந்த பொருள் தெரியும் உறங்குவது போடும் சாக்காடு உறங்கி விழிப்பது போல் உறங்கி விழிப்பது போலும் பிற ஒவ்வொரு நாளும் நாம் பிறந்து பிறந்தே இறக்கிறோம் இந்த உயிர் ஆன்மா என்றும் இருக்கக்கூடிய அந்த உயிர் ஆன்மா தூய்மை அடைய வேண்டும் தூய்மை அடையவதற்கு என்றால் நாம் என்ன நல்லதே செய்யணும் நல்லதையும் நினைக்கணும் இப்படி இருந்தால் தான் நமக்கு இந்த ஆன்மா தூய்மை அடையும் அதான் வள்ளுவரை சொல்கிறார் மனத்துக்கன் மாசியன் ஆதல் அனைத்து அரண் ஆகுல நீரவிர விறான் எல்லா அறங்களையும் விட சிறந்தது இந்த மன தூய்மைதான் இந்த மன தூய்மை அடைவதற்காகத்தான் நாம் இறை வழிபாடு தவம் எல்லாம் செய்கிறோம் இந்த முருகப்பெருமானுடைய தோற்றமே சூரனை வதம் செய்வதற்காகத்தான் சூரன் அவனுடைய ஆணவம் என்று நாம் சொல்கிறோம் சூரன் சிங்கமகாசுரன் தாரகாசுரன் தாரகாசன் தாரகன் இதெல்லாம் ஆணவம் கண்மம் மாயை இதெல்லாம் அவனை தடுக்குது இந்த ஆணவன் இந்த ஆணவந்தான் நமக்கு தலைத்துக்கு ஏறுது தலை தூக்கக்கூடாது செருக்கு இதை அடங்கி கிடக்க வேண்டும் யான் எனது என்னும் செருக்கறுப்பான் வானோற்றும் உயர்ந்த உலகம் இந்த உயர்ந்த உலகம் கைலாயத்துக்கு போக வேண்டும்னா இந்த செருக்கு இருக்கக்கூடாது எதனால கல்வியினாலேயோ ஒரு செல்வத்தினாலேயோ ஒரு வீரத்தினாலேயோ ஒரு ஆணவம் இருக்கக்கூடாது இதெல்லாம் அடங்கி கிடக்க வேண்டும் வள்ளுவரே அருமையாக திருக்குறளை அருமையாக சொல்கிறார் யாகாவாராயும் நாகாக்க காவாக்கால் சோகாப்பர் சொல்லி இழுக்கப்பட்டு யாராக இருந்தாலும் நல்ல சொற்களை சொல்ல வேண்டும் தீய சொற்களை சொன்னால் நாம் அகப்பட்டு துன்பவர் துன்பப்படுகிறோம் இதெல்லாம் நாம் செய்ய வேண்டும் நாம் அந்த ஐந்து புலன்களையும் நாம் அடக்கி ஆள வேண்டும் எப்படி ஒரு ஆமையானது அந்த உறுப்புகளை நான்கு கால்களையும் இதோட தலைகளையும் உள்ளி இழுத்து கொள்கிறது தனக்கு ஆபத்து வரும்போது அதுபோல ஒருமையுள் வள்ளுவர் சொல்கிறார் ஒருமையில் ஆமை போல் ஐந்தடக்கல்லாற்றின் எளிமையும் ஏமாப்படைத்து என்று வள்ளுவரே சொல்கிறார் இந்த ஐந்து புலன்களையும் நாம் அடக்கி ஆள வேண்டும் மேலும் நம்ம அறுவடை வீடுகளெல்லாம் நம்ம பார்க்கிறோம் திருச்செந்தூரிலே மிக அருமையான ஒரு ஊர் திருச்செந்தூர் கடல் கரையிலே இருக்கின்ற அந்த ஊர் அந்த திருச்செந்தூரிலே முருகப்பெருமாலாம் அந்த அற்புதங்கள் எல்லாம் செய்திருக்கிறார் அந்த ராஜகோபுரம் கட்டியது நமது திருவாவுடுதுறை ஆதீனத்து தேசியமூர்த்தி சுவாமிகள் அந்த கோபுரம் கட்ட கட்டும்போது கொஞ்சம் கொஞ்சமாக கட்டு கட்டுகிறார்கள் ஆனால் ஒரு எல்லையில் வரும்போது பொருள் இல்லை பொருள் மனிதனுக்கு வாழ்க்கையிலே தேவைப்படுகிறது எல்லாருக்கும் தேவைப்படுது பொருள் தான் அருள் இல்லாட்கு அவலகம் இல்லை பொருள் இல்லாட்க்கு உலகம் இல்லாகியாண்டு வல்வது வல்லுவர் சொல்லுது போல இந்த உலகத்திலே நாம் வாழ்வதற்கெல்லாம் பொருள் தான் அந்த அருளையும் பொருளையும் கொடுப்பது அந்த பெருமான் தான் அந்த முருகப் பெருமான் தான் அந்த பெருமான் ஒரு அற்புதத்தை நிகழ்த்தி காட்டினார் இங்கே திருச்செந்தூரில் கோபுரம் கட்டி கொண்டிருக்கும்போது கோபுரம் அவரால் கட்ட முடியவில்லை பொருள் இல்லை அதற்கு முருகப்பெருமானை வணங்கி கேட்டுக்கொண்டார் அதன்படியாக அந்த கோவிலையை வந்து சொல்லி இந்த முருகப்பெருமான் இந்த தேசிமதி சுவாமிகளுக்கு நீ ஒரு பன்னீரலிலே திருநீற்றை வைத்து கொடுத்து அந்த இலைகளை மடித்து கொடு அங்கே தூண்டிகை விநாயகர் என்று விநாயகர் இருக்கிறார் அவரிடத்திலே கொண்டு போய் வணங்கி பிரித்து பார்த்தால் அது பொற்காசுகளாக அவர்கள் என்ன கூலிக்கு வேலை செய்தார்களோ அதற்கு ஏற்றபடி அந்த கூலி கிடைத்திருக்கிறது இதெல்லாம் நாம் எல்லாம் வரலாற்றிலே நாம் எல்லாம் இது சுமார் இது முந்நூறு ஆண்டுகளுக்கு முன்பு ஒரு நடந்த செய்தி எல்லாம் இதெல்லாம் நாம் நினைத்து பார்க்க வேண்டும் நாம் எல்லாம் நினைத்து பார்க்க வேண்டும் இந்த உலகம் பஞ்சபூதங்களால் ஆனது மண் நீர் நெருப்பு காற்று ஆகாயம் இதை எது வந்தாலும் நம்மால் எதுவுமே தாங்க முடியவில்லை பாருங்கள் பூமி பூகம்பம் ஏற்படுகிறது நீரினால் நமக்கு சுனாமி கடல் தாங்க முடியாதா அல்ல ஏற்புடைய கடல் எருப்பினால் நம்மால் தாங்க முடியவில்லை காற்று அடித்தா புயல் அடித்தா நம்ம தாங்க முடியல இது வானத்திலே பார்த்தோன்னா மழை வெதி இடி உலகி இதெல்லாம் ஐந்து பூதங்களிலும் நமக்கு ஆபத்து ஏற்படுகிறது அது திருநாகசாமியாக செய்கிற அல்லலாக ஐம்பூதங்கள் ஆட்டினும் வல்லவாறு சிவாயனமே என்று நல்ல மேவி நாதன் அடி தொலை வெல்ல வந்த வினைப்பகை விடுமே இதெல்லாம் நமக்கு இந்த வினைப்பகையினால் இதெல்லாம் ஏற்படுகிறது இந்த பஞ்சபூதங்களும் இதெல்லாம் தாக்காமல் இருக்கணும்னா நாம் வழிபாடு இறைவன் வழிபாடு ஆன்மீக வழிபாடு எல்லா உயிர்களுத்தையும் நாம் அன்பு காட்ட வேண்டும் நல்லா திருமூலர் அருமையாக சொல்கிறார் எல்லா உயிர்களுத்தும் இறைவன் இருக்கிறான் என்பதை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும் அதனால் அதனால தான் திருமூலர் அன்பும் சிவமும் இரண்டு அன்பர் அறிவிலார் அன்பே சிவமாதம் ஆறும் அறிகிறார் அன்பே சிவமாவதும் மாறும் அறிந்தபின் அன்பே சிவமாய் அமர்ந்திருந்தாரே என்று சொல்வது போல இந்த விழா நிறைவினால் விழாக நடைபெற்று முடிகிற தருவாயிலே இருக்கின்றது நம்ம எல்லோரும் ஒற்றுமையாக இருந்து ஒன்றே குலம் ஒருவனே தேவன் என்று திருமலர் சொல்வது போல ஒரே கடவுள்தான் ஒருவனென்னும் ஒருவன் காண்க கடவுள் யார் ஒரே கடவுள்தான் ஏன் இப்படி பல கடவுள்கள் இருக்கிறார்கள் முருகன் விநாயகர் பைரவர் தஜினாமூர்த்தி இல்லை பல பல வேடமாகும் பரணாரி பாகன் என்று ஞான சம்பந்தப் பெருமா சொல்லியார் இறைவன் பல பல வேடகத்தில் நமக்கு காட்சி படிக்கிறான் இப்போ நாம் எடுக்கிறோம் இந்த உடம்பிலே நம்மால் இருக்க முடியுதா இந்த உடம்பு போயினா வேறு உடம்பு மாணிக்கவாச திருவாசி புல்லாகி பூடாய் புலுவாகி மரமாகி இப்படி எல்லா பிறப்பும் பிறந்த எத்தனையோ பிறப்புகள் மாறி மாறி வந்து கொண்டே இருக்கிறது இதெல்லாம் நாம் நினைத்து பார்க்க வேண்டும் இது நினைத்து பார்த்து நாம் எல்லாம் இது ஒரு படமாக அமைந்திருக்கின்றது இது கல்வி போதிக்கக்கூடிய ஒரு பழனி தளமாக அமைந்திருக்கின்றது ஒருமைக்கண் தான் கற்ற கல்வி ஒருவருக்கு எளிமை ஏமாப்படுத்த என்று சொல்வது போல இந்த கல்வி அழிவில்லாத செல்வம் ஞான பண்டிதனாக இருந்து வழங்கிக்கொண்டு சொல்லி இங்கே வந்திருக்கின்ற அடியார் பெருமக்கள் அனைவருக்கும் அவர்களுக்கும் எல்லாம் முருகனுடைய பெருமானொடிகள் கிடைக்க வேண்டும் என்று சொல்லி உங்களையெல்லாம் வாழ்த்தி விடைபெறியே திருச்சிற்றம்பலம் அம்பர் ஆசியுரையை வழங்கி சிறப்பித்திருக்கின்ற திருவாவிடுதுறை ஆதீனம் சீர்வளர் சீர் அம்பலவான தேசிக பரமாச்சாரியார் சுவாமிகளுக்கு நம் அனைவரும்